வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, நீதிமொழிகள் புத்தகத்தின் சிறப்பு அம்சங்களை இன்று கற்றுக்கொள்வோமா?
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நமது கவனத்தை நீதிமொழிகளின் புத்தகத்திற்கு நேராக திருப்புவோம். தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளைப் பற்றிய உபதேசத்தை அடையலாம். இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். விவேகி நல் ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதை பொருட்களையும் அறிந்து கொள்வான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த முன்னுரையுடன் நீதிமொழிகள் புத்தகம் துவங்குகிறது. நீதிமொழிகள் புத்தகத்தின் செய்தியானது மனிதன் தன் அன்றாட வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளையே முன்னிறுத்துகிறது. தேவனுடைய ஜனங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் விவேகத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே நீதிமொழிகளின் பிரதான நோக்கமாகும். நீதிமொழிகள் முழுவதும் சாலமோனால் எழுதப்பட்டவை அல்ல. ஞானிகள் சிலர் எழுதிய நீதிமொழிகளை சாலமோனும், சாலமோன் எழுதிய நீதிமொழிகளை பிற ஞானிகளும் தொகுத்துள்ளனர். நீதிமொழிகள் முதல் ஒன்பது அதிகாரங்கள் வாழ்க்கையின் நோக்கம் பற்றியும் ஞானத்தை பற்றிய விளக்க உரையாகவும் உள்ளது. சாலமோன் உரைத்த நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் முதல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வரை அடங்கியுள்ளது. இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் வரையுள்ள ஞானியின் நீதிமொழிகள் பிறரால் எழுதப்பட்டவைகள் ஆகும். இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் வரையுள்ள சாலமோனின் நீதிமொழிகள் எசேக்கியாவின் ஞானிகளால் தொகுக்கப்பட்டது. முப்பதாம் அதிகாரம் ஆகூர் என்பவரின் நீதிமொழிகள். முப்பத்தி ஓராம் அதிகாரம் ராஜாவாகிய லெமுவேலுக்கு அவன் தாய் போதித்த வசனமாகும்.
நீதிமொழிகள் புத்தகத்தில் உள்ள நீதிமொழிகள் அனைத்தும் சாலமோனால் எழுதப்படாதிருந்தும் இப்புத்தகம் சாலமோனின் நீதிமொழிகள் என்று அழைக்கப்படுகிறது. ஒன்று ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தின்படி சாலமோன் மூவாயிரம் நீதிமொழிகளை சொன்னார். அவருடைய பாட்டுக்கள் ஆயிரத்து ஐந்து. நீதிமொழிகளின் புத்தகத்தில் ஆயிரத்திற்கும் குறைவான நீதிமொழிகளும் உன்னத பாட்டு என்னும் ஒரு பாடல் மட்டுமே நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. நீதிமொழிகளின் புத்தகத்தை மூன்று பிரிவுகளாக வகைப்படுத்தலாம். முதல் பத்து அதிகாரங்கள் வாலிபருக்காகவும், பதினொன்று முதல் இருபது வரை எல்லா வயதினருக்கு ஏற்றதாகவும், இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை ஆட்சி புரிபவர்களுக்காகவும் எழுதப்பட்டதாக வகைப்படுத்தலாம். தம்முடைய வாழ்க்கையில் தோல்வியை தழுவிய ஒருவர் ஞானத்தை குறித்து இவ்வளவு விஸ்தாரமாக எழுத முடியுமா என்று நாம் கேட்கலாம். சாலமோனின் ஞானம் நீதிமொழிகளின் புத்தகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. நடைமுறைக்கேற்ற அறிவு சின்ன சின்ன வாக்கியங்களில் கூறப்பட்டுள்ளது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அறிவை பற்றி உபதேசிக்க தோல்வியுற்ற சாலமோனுக்கு என்ன தகுதி உண்டு என்ற கேள்வியும் நம் மனதில் எழலாம். நீதிமொழிகளில் உள்ள ஞானமானது அவருடைய சொந்த வாழ்விற்கு சம்பந்தப்படாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நீதிமொழிகள் ஞானத்தை உணர்த்துவதாக இருக்கிறது. தேவனின் தூண்டுதலால் இவைகள் நமக்கு அருளப்பட்டுள்ளது. இரண்டாவதாக சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மற்றும் பிரசங்கியின் புத்தகத்தில் நான் செய்தது போல நீங்களும் செய்யாமல் என் அனுபவத்திலிருந்து நன்மை அடையுங்கள் என்று சாலமோன் கூறுகிறார். அனுபவம் என்பது ஒரு ஆசிரியர் மட்டுமல்ல, அது புத்தி புகட்டக்கூடிய ஆசிரியரும் கூட. உங்கள் அனுபவங்களிலிருந்து அல்ல, என் தவறுகளிலிருந்து கற்று உணருங்கள் என்று சாலமோன் கூறுகிறார். மூன்றாவதாக சாலமோன் ஒரு தத்துவ ஞானி, அதாவது அறிவின் மீது மிகுந்த ஆர்வமுள்ளவராக இருந்தார். நீதிமொழிகள் புத்தகத்தின் துவக்கத்திலேயே சாலமோன் எதற்காக நீதிமொழிகளை எழுதுகிறார் என்பதை விளக்குகிறார். ஜனங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்காக நீதிமொழிகளை எழுதுகிறார். ஜனங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்காகவே வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நாமும் நினைவில் கொள்ள வேண்டும். மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று மோசே உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் கூறுகிறார். இதை மோசே இஸ்ரவேல் ஜனங்களின் வனாந்திர அனுபவத்திலிருந்து கூறுகிறார். அப்படியென்றால் தேவனுடைய வார்த்தைகள் மனிதனுடைய வாழ்க்கைக்கு கொடுக்கப்பட்டதே. தேவனுடைய வார்த்தைகளை எவ்வளவு அதிகம் புரிந்து கொள்கிறோமோ அவ்வளவு அதிகம் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். இது நீதிமொழிகளின் புத்தகத்தில் உண்மையாக காணப்படுகிறது.
சாலமோன் இந்த புத்தகத்தை ஜனங்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேர வேண்டும் என்ற நோக்கிலேயே எழுதுகிறார். மேலும் சாலமோன் வாலிபருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். வாலிப வயதில் ஏற்படும் சோதனைகளை மேற்கொள்ள நீதிமொழிகள் பெரிதும் உதவுகிறது. இதனால் வாலிபர்கள் இந்த புத்தகத்தை தினமும் வாசிக்க வேண்டும். நீதிமொழிகள் புத்தகத்தில் உள்ள நீதிமொழிகள் அனைத்தையும் கற்றுக்கொள்ள கால அவகாசம் இல்லாதபடியால் சங்கீத புத்தகத்தை கற்றுக்கொண்டது போல விசுவாச வாழ்க்கைக்கு தேவையான சில பகுதிகளை மட்டும் இங்கு சிந்திப்போம். சாலமோன் தம்முடைய முன்னுரைக்கு பின் கூறுவது என்னவென்றால், நன்மை செய்து வாழ்வதே சரியான வாழ்க்கை. சரியான பாதையில் நடப்பதை விட்டுவிட்டு பயங்கரம் நிறைந்த வாழ்வை தெரிந்து கொண்டு கசப்பான கனிகளை ஏன் சாப்பிட வேண்டும் என்று கேட்கிறார். இது சாலமோனின் வாழ்க்கை அனுபவமாகும். ஏனெனில் அவர் தமது தோல்வியின் மூலமாக ஞானத்தை பெற்றுக்கொண்டார். தோல்வியின் விளைவுகளாலும் நாம் ஞானத்தை கண்டடையலாம். இன்றோ இல்லையெனில் நாளையோ நமது செயல்களுக்கு ஏற்ற விருந்தை நாம் புசித்தே ஆக வேண்டும். அநேக நேரங்களில் பெற்றோராகிய நாம் நம் பிள்ளைகள் தாங்களாகவே கற்றுக்கொள்ளும் சில பாடங்களை தடுத்து விடுகிறோம். நம் பிள்ளைகள் அவர்கள் விரும்பிய வழியே சென்று அதன் மூலம் கிடைக்கும் அனுபவத்தின் பலன்களை அடைவதற்கு முன் நாம் தலையிட்டு அந்த விளைவுகளிலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்ளும் பாடங்களை தடுத்து விடுகிறோம். சாலமோனும் இவ்வாறே பயங்கரம் நிறைந்த பாதையில் தெரிந்து சென்றாலும் தேவனுடைய பார்வையில் சரியானவற்றை செய்வதே ஞானமுள்ள வாழ்வு என்பதை அறிந்து கொண்டார். தேவன் நம்மை நேசிப்பதாலே தமது வார்த்தைகள் மூலம் நம்மை சீர்படுத்துகிறார். நாம் நன்மையானவைகளையே செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஏனெனில் அதன் விளைவுகளும் நன்மையானதாகவே இருக்கும். சில நேரங்களில் தேவன் நாம் தவறான பாதையை தெரிந்தெடுக்கும் போது விட்டுவிடுகிறார். அதன் விளைவுகளை அனுபவிக்கும் போது நல்லவைகளை செய்ய கற்றுக்கொள்கிறோம். ஆகவேதான் சாலமோன் ஞானி நல்லவைகளையே சிந்தித்து நல்ல வழியிலே நடப்பான் என்று கூறுகிறார். பரஸ்திரி மூலம் வாலிபர்களுக்கு உண்டாகும் சோதனைகளை குறித்தும் மற்றும் சில இளவயதின் சோதனைகளை குறித்தும் நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரை சொல்லப்பட்டுள்ளது. இது இருவழி பாதை போலுள்ளது. இத்தகைய பெண்களைப் போல சில கெட்ட வாலிபர்களும் உண்டு. பெண்கள் இத்தகையவர்களை கண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட பகுதி திருமணமான இளைஞர்களுக்கு போதனையாக கொடுக்கப்பட்டுள்ளது. பரஸ்திரிகளின் சோதனைகளிலிருந்து தப்பிக்கும் சிறந்த பாதுகாப்பு என்னவென்றால் நல்ல முறையில் திருமணம் செய்து கொள்வதே ஆகும். ஒரு மனிதனுக்கு மனைவியின் நேசம் எப்போதும் வேண்டும் என்கிறார். அப்போதுதான் உலக ஆசாபாசங்களிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும் என்கிறார்.
இது ஒரு நல்ல ஆலோசனை. இக்காலத்திற்கேற்ற புத்திமதி. வேசிகளைப் பற்றியும் கள்ள உறவுகளைப் பற்றியும் எச்சரிக்கிறார். வேசியோடு தொடர்பு கொள்கிறவன் மூடன் எனவும் அவன் தன் ஆத்மாவை சேதப்படுத்துகிறான் என்கிறார். நரகத்திற்கு செல்லும் பாதையை ஒருவன் விரும்பினால் ஒரு விபச்சாரியின் வீட்டிற்கு செல்வதே அவ்வழி என்று கூறுகிறார். ஒரு போதகர் தம்முடைய ஆலயத்திற்கு அருகில் உள்ள பூங்காவிற்கு அநேகர் பொழுதுபோக்க வருவதை கண்டார். இவர்களை கவனித்துக் கொண்டிருந்த போதகருக்கு இவர்களிடம் சென்று சுவிசேஷத்தை ஏன் கூறக்கூடாது என்ற எண்ணம் ஏற்பட்டது. இவருக்கு கிடைத்த சில மணித்துளிகள் இவர்களோடு செலவிட முடிவு செய்தார். அந்த பூங்காவிற்கு சென்று சில மனிதர்களிடம் பேச்சு கொடுத்தார். அவர்கள் அங்கு வருவதற்கான காரணத்தை கண்டறிந்த போதகர் பெரிதும் அதிர்ச்சி அடைந்தார். அவர்கள் பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் பெண்கள் என்பதே அவர் அதிர்ச்சி அடைய காரணம். இதனால் அவர்கள் குடும்ப உறவில் விரிசல் ஏற்பட்டு அவர்கள் மதுவிற்கு அடிமையானார்கள். கடைசியாக உலகில் எங்குமே அவர்களுக்கு இடமில்லை என்று இந்த பூங்காவில் தஞ்சமடைகின்றனர். அப்போது அந்த போதகர் சாலமோன் ஞானி கூறும் வார்த்தைகள் எவ்வளவு உண்மை என்பதை புரிந்து கொண்டார். நரகத்திற்கு செல்லும் பாதையை ஒருவன் விரும்பினால் ஒரு பரஸ்திரி வீட்டுக்கு செல்வதே அவ்வழி என்று சாலமோன் கூறுவது எவ்வளவு உண்மை பாருங்கள். இந்த நீதிமொழிகள் புதைப்பொருள் போன்றவை. நீதிமொழிகளை சிறந்த முறையில் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரு காகிதத்தை எடுத்து நீலவாக்கில் பட்டியல் போன்று சில நேர்கோடுகள் வரைந்து அவைகளின் மேல் சில தலைப்புகள் எழுத வேண்டும். வீடு, திருமணம், பிள்ளைகளுடனான உறவு, பெற்றோருடனான உறவு, பணம், பெண், ஒழுக்கம் என்ற தலைப்புகளை எழுதி கொண்டு நீதிமொழிகள் புத்தகத்தை வாசிக்கும் போது மேற்கண்ட தலைப்புக்கு சரியான நீதிமொழிகளை எழுத வேண்டும். இவ்வாறு தலைப்புக்கு தகுந்தவாறு நீதிமொழிகளை படிக்கும்போது நீதிமொழிகளின் புத்தகத்தை குறிப்பிட்ட பொருளில் விஸ்தாரமாக கற்கலாம். சுய ஒழுங்கை பற்றிய ஒரு நீதிமொழியை கேளுங்கள். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சேர்த்து வைக்கும். சுய ஒழுங்கு என்பது நீதிமொழிகளின் பிரதான செய்தியாகும். இந்த சுய ஒழுங்கை எறும்பினிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். பள்ளி படிப்பை ஒருவன் முடிக்கும் போது அவன் சுய கட்டுப்பாடும் சுய ஒழுங்கும் உடையவனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆரம்ப கல்வி பயிலும்போது அவனது ஆசிரியர்கள் பாடக்குறிப்புகளை அவன் வீட்டிற்கு கொடுத்தனுப்பி அவன் முன்னேற்றத்தை குறித்து அவன் பெற்றோருடன் விவாதிப்பார்கள், அவனை கண்காணிப்பார்கள். ஆனால் வயது முதிர்வடையும் போது தன்னைத்தானே சுய கட்டுப்பாட்டுடன் மேற்பார்வை செய்யும் தகுதி படைத்தவனாக வேண்டும். இதுவே நீதிமொழிகளின் செய்தி. இதையே எறும்பினிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும் என சாலமோன் ஞானி கூறுகிறார்.
நீதிமொழிகள் புத்தகத்தில் நாவை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். அதிகம் பேசினால் அதிகமாக பாவம் சேரும். முற்காலத்தில் உள்ள ஆலய போதகர்களும் இதில் ஒருமித்த கருத்துடையவர்களாக இருந்தார்கள். அந்த காலத்தில் உள்ள துறவி மடங்களில் உள்ள துறவிகளுக்கு உணவுக்கு பின்பு முப்பது நிமிடம் மட்டுமே பேச அனுமதி வழங்குவர். ஏனெனில் அங்குள்ள மூத்த ஞானிகள் அதிகம் பேசினால் அதிக பாவம் என்ற நீதிமொழிகளின் வார்த்தையை அறிந்திருந்தனர். அன்பானவர்களே, நீதிமொழிகளின் புத்தகம் மனித சமுதாயம் ஒழுக்கத்திலும் கட்டுப்பாட்டிலும் வளர வேண்டும் என்பதில் மிகவும் அக்கறை காட்டுகிறது. தேவனுடைய மக்கள் தேவனுக்கேற்ற ஒழுக்கத்தில் வளர இந்த புத்தகம் மிகவும் உதவி புரிகிறது. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்போது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். சாலமோன் ஞானி தம்முடைய அனுபவத்திலிருந்து பேசுகிறார். அனுபவம் ஒரு சிறந்த ஆசிரியர். அவர் இஸ்ரவேல் இளைய தலைமுறையினருக்கு ஞானத்தை போதிக்கிறார். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் வசனங்களில் வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் என்று வாசிக்கிறோம். தாராளமாக கொடுக்கிற மனிதன் செல்வந்தன் ஆவான். எவன் பிறருக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். இயேசுவின் போதனைகளும் இதற்கு ஒத்தவைகளாகவே உள்ளது. தன் ஜீவனை ரட்சிக்க வகை தேடுகிறவன் அதை இழந்து போவான், இழந்து போகிறவன் அதை உயிர்ப்பித்துக் கொள்வான் என்று இயேசு லூக்கா பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் கூறுகிறார். உண்மையிலே ஒருவன் வாழ்வை விரும்பினால் அவன் தன் ஜீவனை பிறருக்காகவும் தேவனுடைய பணிகளுக்காகவும் செலவிட வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். சாலமோனும் இவ்வாறே நம் சொந்த வாழ்க்கையையும் உறவுகளையும் தேவ நாம மகிமைக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். நாற்பத்தி மூன்று வருட காலமாக போதகராக இருந்த ஒருவர் தன் உடலின் ஒவ்வொரு நரம்பும் சபையார் அல்லாதவர்களுக்கும் இன்னும் விசுவாசியாதவர்களுக்கும் ஆலயத்தின் நன்மையை கொண்டு செல்லும்படியாகவே நாடுகிறேன் என்கிறார். ஒரு சபையானது உள்ளார்ந்த வளர்ச்சி அடைவதை விட இந்த உலகத்திலுள்ள பிற மனிதர்களுக்கான நன்மைகளையும் தேட வேண்டும். இப்படிப்பட்ட தரிசனம் பெற்ற சபைகளே தேவனின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும். இப்படிப்பட்ட சபைகள் செழித்து வளரும். ஏனென்றால் அவைகள் பிறருக்கு தண்ணீர் பாய்ச்சுவதால் அவைகளுக்கு தண்ணீர் தானாக பாய்கிறது. உதார குணமுள்ள மனிதன் ஐஸ்வர்யவனாவான். இது எவ்வளவு பெரிய உண்மை! இந்த சத்தியம் சபைகளில் செயல்படுத்தப்படுமானால் ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டு.
அடுத்து ஒரு நீதிமொழியை கவனியுங்கள். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளையே பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடு உள்ளது. தேவனுடைய பிள்ளைகள் பயனற்ற பேச்சுக்களை பேசுவதில்லை. மேலும் பிறரை விமர்சனம் செய்வதும் இல்லை. பிறரை விமர்சனம் செய்பவர்கள் வெறுப்பின் ஆவியை உடையவர்கள். தேவனுடைய ஜனங்கள் எப்போதும் பிறரை மதிக்கிறார்கள். துன்மார்க்கரோ பிறர் மேல் குற்றம் சுமத்துகிறார்கள். தேவனை நேசிக்கும் ஒரு மனிதன் இருந்தார். யாராவது மற்றவர்களை பற்றி தவறாக பேசினால் இவருக்கு பிடிக்காது. ஆகையால் அவர் அவர்களால் பெற்ற நன்மையை குறிப்பிட்டு சொல்வார். யாரையும் தாழ்வாக பேச அனுமதிக்க மாட்டார். இது ஆவிக்குரிய விசேஷித்த பண்பு ஆகும். வயது முதிர்ந்த ஒரு தேவ மனிதர் தம் வீட்டு வாசலில் ஒரு வாசகம் எழுதி வைத்திருந்தார். அந்த வாசகம் என்ன தெரியுமா? தாக்குதல் இல்லை என்றால் தடுத்தலும் இல்லை என்பதே அந்த வாசகம் ஆகும். இதன் பொருள் என்னவென்றால், நாம் யாரையும் தாக்காவிட்டால் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கவும் வேண்டாம். நீதிமான்கள் இவ்வாறே சிந்திக்கின்றனர். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும் என்று கூறுகிறது. மனதுயரில் பல நாட்களாக பல ஆண்டுகளாக வாழும் மனிதர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கும்போது அவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். எவ்வாறு அவர்கள் தங்கள் பாரம் நீங்கி விடுதலை பெற்றார்கள் என்று கேட்கும்போது உற்சாகமூட்டும் வார்த்தைகளே என்று கூறுகின்றனர். தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கும் ஒருவரின் தோள் மீது கையை போட்டு, இக்காரியத்தில் வெற்றி அடைவாய், இக்காரியம் நன்றாக முடியும், எல்லாம் நன்றாகவே நடக்கும் என்று கூறுவது நீதிமொழிகள் கூறுவது போல் நல்வார்த்தைகள் அற்புதங்களை செய்யும். உலகில் பல தரப்பட்ட மனிதர்கள் உண்டு. நடப்பது நடக்கட்டும் என்பவர்கள் ஒரு வகை, நடப்பதை தீர்மானிப்போம் என்பவர்கள் வேறொரு வகை, வேறு சிலரோ நடப்பதையே அறியாதவர்கள். ஒரு தேவனுடைய மனிதர் தன் நண்பர்களிடம், நான் நடப்பது நடக்கட்டும் என்ற வகையை சேர்ந்தவன், கர்த்தர் என்ன செய்யப் போகிறார் என்பது எனக்கு தெரியாது, காற்று எந்த திசையில் வீசும் என்பதும் எனக்கு தெரியாது என்றார். மறுநாள் அவர் தன் தியான வேளையில் நீதிமொழிகளை வாசிக்கும் போது நீதிமான் தன் வழியை தீர்மானிக்கிறான் என்ற வரிகளை வாசித்தவுடன் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். இந்த நீதிமொழியின்படி ஒரு திட்டமும் இல்லாமல் செயல்படுவது ஆவிக்குரிய மனிதனின் செயல் அல்ல என்பதை புரிந்து கொண்டார். ஒவ்வொரு மனிதனும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். மனிதன் நினைக்கிறான், கர்த்தர் அதை மாற்றுகிறார். ஆனாலும் ஆவிக்குரிய மனிதர்கள் தங்கள் காரியங்களை திட்டம் பண்ணி தேவனுடைய வழி நடத்துதலுக்காக காத்திருக்க வேண்டும்.
நம்பிக்கைக்குரிய தொடர்பு முன்னேற்றத்தை உண்டாக்குகிறது. இது ஒரு புத்தியுள்ள சிந்தனையாகும். பிறருடன் தொடர்பு கொள்ளும்போது குறிப்பிட்ட சில அணுகுமுறைகளை கையாளுகிறோம். குறிப்பாக திருமணம், வியாபாரம் போன்ற காரியங்கள் செயல்முறை வடிவம் பெறுவதற்கு நமது அணுகுமுறை முதலிடம் வகிக்கிறது. நமக்கும் பிறருக்கும் இடையிலான தொடர்பு சரியாக இல்லாவிட்டால் பிரச்சனைகளை தீர்ப்பது மிகவும் கடினமாகும். அடுத்து தவறாக புரிந்து கொள்ளுதல். இதை திருமணமான தம்பதிகள் வாழ்க்கையில் அதிகம் காணலாம். இது பாக்டீரியா கிருமிகள் போன்று பரவும். இவை இருளில் பலுகி பெருகும், ஆனால் வெளிச்சத்தில் அழிந்துவிடும். தொடர்பு கொள்ளுதல் என்பது வெளிச்சத்தை போன்றது. கிருமி போன்ற தீயவைகளை தொடர்பு கொள்ளுதல் மூலம் அழித்துவிட முடியும். மனித உறவை சீர்படுத்த தொடர்பு ஒரு கருவியாக பயன்படுகிறது. தொடர்பே கொள்ளாமல் இருப்பவன் எதுவும் செய்ய இயலாமல் முடங்கி போகிறான். அவனால் எதுவும் செய்ய இயலாமல் போகிறது. ஒரு இளைஞனின் வாழ்வை அடிப்படையாக வைத்து நீதிமொழிகளின் புத்தகம் எழுதப்பட்டுள்ளது என்று அநேக வேத பண்டிதர்கள் நம்புகின்றனர். முதலாவதாக, சிறுவனாக இருக்கும்போது அவனுடைய பெற்றோரோடு தொடர்பு படுத்தி அவனுக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது. பின்பு அவன் வளர வளர அவனுடைய நட்பு வட்டத்தை பற்றி சொல்லி அவனுக்கு திருமணமான பின் கணவனாகவும் தந்தையாகவும் மாறுவதை சுட்டிக்காட்டி நீதிமொழிகளின் அதிகார வரிசை அமைந்துள்ளது. பிள்ளைகளுக்கு நெறிமுறைகளை கற்றுக் கொடுப்பதாகவே அநேக நீதிமொழிகள் அமைந்துள்ளன. பிள்ளைகள் மீது அன்பு செலுத்தினால் அவர்களை கடிந்து வளர்க்க வேண்டும் என்றும், இவ்வாறு செய்யாவிட்டால் பிள்ளைகளை நேசிக்கவில்லை என்றும் நீதிமொழிகள் போதிக்கிறது. சிலர் வாழ்வதற்காக சாப்பிடுவர், ஆனால் சிலரோ சாப்பிடுவதற்காகவே வாழ்கின்றனர். இந்நீதிமொழி நம்மில் பலருக்கு சங்கடமான ஒன்றாக இருக்கலாம். நம்மில் பலர் இந்த நீதிமொழியின் மூலம் குற்றம் சாட்டப்படலாம். இது ஒரு சுவாரஸ்யமான வினாவை எழுப்புகிறது. மனிதர்கள் ஏன் சாப்பிடுகின்றனர்? இது ஒரு நல்ல கேள்வி. வயிற்று தேவைக்காக உண்டாலும் அத்தேவையோடு அவர்கள் நிறுத்துவதில்லை. நாம் ஏன் சாப்பிடுகிறோம் என்றால் சுவைக்காக, பொழுதுபோக்கிற்காக, கோபமாயிருக்கும்போது, சோர்ந்து போகும்போது, தனிமை உணர்வோடு இருக்கும் நேரத்தில் என்று பல சமயங்களில் சாப்பிடுகிறோம். நாம் சாப்பிடுவதற்கான காரணங்களை வைத்து ஒரு நீண்ட பட்டியலை தயாரிக்கலாம். நல்லவர்கள் வாழ்வதற்காக சாப்பிடுகின்றனர் என்ற நீதிமொழியை கடைபிடித்தால் பல உடல் நலக் கோளாறுகளை தீர்க்கலாம். நல்லவர்கள் தங்கள் தேவை முடிந்தவுடன் உண்பதை நிறுத்துகின்றனர். ஆனால் தீயவர்களோ சாப்பிடுவதற்காகவே வாழ்கின்றனர். ஒருவேளை உணவை முடித்த பின் அடுத்ததாக விருந்தில் எவைகளை உண்ணலாம் என்று சிந்திப்பான். நீதிமான் தனக்கு திருப்தியாக சாப்பிடுகிறான். துன்மார்க்கரின் வயிறோ பசித்திருக்கும். இது மிகவும் விரும்பத்தக்கதாக உள்ளது.
குதிரை லாயம் காலியாக இருந்தால் சுத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த காலியான இடத்திலிருந்து எந்தவித வருமானமும் இருக்காது. அதாவது எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாக இருக்கும் என்பது ஒரு ஞானமுள்ள நீதிமொழியாகும். பின் வாங்கும் இருதயமுள்ளவன் தன் வழிகளிலேயும் நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான். எபிரேய மொழியில் பின்வாங்கும் இருதயமுள்ளவன் ஒரு கழுதைக்கு ஒப்பிடப்படுகிறான். கர்த்தருடைய மனிதர்கள் வளர்ந்து பெருகுகிறார்கள். துன்மார்க்கருடைய வளர்ச்சியோ நின்று போகிறது. ஒரு மனிதனின் அறிவை சோதனை செய்ய மூன்று வழிகள் உண்டு. அவைகள் புதுமையான எண்ணங்கள் உடையவனா, அந்நியரை உபசரிப்பவனா, தன்னையே மகிழ்விப்பவனா என்று அறிய வேண்டும். கர்த்தருடைய மனிதன் தன்னையே மகிழ்விப்பவனாக இருக்கிறான். தன்னுடைய வாழ்க்கையில் சோர்வடைய மாட்டான். பின்வாங்கி போகிறவன் தான் வளராமல் தன்னை குறித்து சலிப்படைந்தவனாக இருப்பான். அமைதியான மனநிலை வாழ்நாளை நீடித்து தரும். நல்ல மனப்பான்மை வாழ்வை கூட்டித் தரும். உண்மையாகவே உங்களிடத்தில் நல்ல எண்ணங்கள் இருக்குமானால் நிச்சயமாக உங்கள் வாழ்நாளும் உயர்ந்திருக்கும். பசியை ஆற்றுவதற்காக வேலை செய்தால் அந்த பசி நல்லது. பசி இல்லையெனில் வறுமைதான் நல்லவர்களையும் தீயவர்களையும் உருவாக்குகிறது. வறுமையானது சமுதாயத்தின் மேல் கோபத்தையும் கசப்பையும் உருவாக்கி போராட தூண்டுகிறது. வறுமையை சரியான முறையில் சந்திக்க அறிந்தால் அதுவே வரவேற்கத்தக்கதாகும். அது வாழ்வை சரியான முறையில் சந்திக்க தூண்டுகிறது. நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில், கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி என்று கூறப்பட்டுள்ளது. இது மிகவும் முக்கியமான நீதிமொழியாகும். ஏசாயாவின் புத்தகத்தில், என் எண்ணங்கள் உன் எண்ணங்கள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் கூறுகிறார். பூமிக்கு மேலாக வானம் உயர்ந்து இருப்பதைப் போல என்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய எண்ணங்களை விட உயர்ந்துள்ளது என்று கூறுகிறார். இதை ஒரு நிமிடம் சிந்திப்போம். நாம் விரும்புகிறபடியெல்லாம் செய்யக்கூடாது என்று கர்த்தர் ஆரம்பம் முதல் எச்சரிக்கிறார். தேவனுடைய சித்தத்தை அறிந்து செயல்படும் போது நமது வழிகளை தேவன் வாய்க்க செய்வார். சோம்பேறி சாக்கு போக்கு சொல்பவனாக இருக்கிறான். நான் வேலைக்கு செல்ல இயலவில்லை என்பான். வெளியிலே சிங்கம், வீதியிலே கொலையுண்பேன் என்கிறான். ஆனால் நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான்.
அன்பானவர்களே, நீதிமொழிகள் ஞானமுள்ள வார்த்தைகளாகும். நீதிமொழிகள் புத்தியுள்ள மனிதர்கள் சிறந்த தலைவர்களாக விளங்கவும், சாதாரண மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ளவும் போதிக்கிறது. நீதிமொழிகளின் புத்தகத்தில் இருதயம், ஆத்துமா என்ற வார்த்தைகள் எழுபது முறை கூறப்பட்டுள்ளது. ஆகவே மனிதனுடைய ஆன்மீக வாழ்விற்கு கர்த்தருடைய வார்த்தைகள் இதில் இடம்பெற்றுள்ளது தெளிவாகிறது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி நீதிமொழிகள் புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை வழிநடத்த ஆண்டவர் தாமே கிருபை செய்வாராக.
அன்பானவர்களே, ஒன்று சாமுவேல், இரண்டு சாமுவேல் புத்தகங்களின் துணைநூல் ஆயத்தமாக உள்ளது. தேவைப்படுவோர் எங்களுக்கு எழுதி இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நிகழ்ச்சி மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.